அல்லாஹ் அதை அவனுடைய குர்ஆனுடைய வசனத்தில் எளிதாக பதிவு செய்கிறான். முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ரசூல். வல்லதீன மஅஹு, அவர்களோடு ஈமானை ஏற்றுக்கொண்டவர்கள். அல்லாஹு அக்பர். இது சாதாரண சிறப்பு கிடையாது, சாதாரண அந்தஸ்து கிடையாது. ஒரு நபியோடு அல்லாஹ் ஒரு சமூகத்தை அங்கீகரித்து இணைக்கிறான் என்றால் அந்த சமூகத்தை அல்லாஹ்வின் பார்வையில் பார்த்தால் சாதாரண அங்கீகாரம் கிடையாது அது. வல்லதீன மஅஹு, அவர்களோடு ஈமானை ஏற்றுக்கொண்டவர்கள். அஷித்தாஉன் அலல் குஃபார் வருஹமாஉ பைனஹும், காஃபிர்களோடு கடுமையாக நடந்து கொள்வார்கள், இறை நம்பிக்கையாளர்களோடு இரக்கத்தோடு நடந்து கொள்வார்கள். காஃபிர்களோடு கடுமையோடு நடந்து கொள்வார்கள் என்றால் காஃபிர்களை பார்த்தால் அவர்களை வெறுப்பார்களா? இறை மறுப்பாளர்களை பார்த்தால் அவர்களை வெறுத்து ஒதுக்கி வாழ்வார்களா? அப்படியல்ல இந்த வசனங்களின் அர்த்தம். காஃபிர்களோடு முஃமின்கள் கடுமையோடு நடந்து கொள்வார்கள் என்றால் அல்லாஹுடைய தீனை செயல்படுத்தும் போது எந்த சமரசமும் இணை வைப்பாளர்களோடு இணைக்காமல் அல்லாஹுடைய தீனை பின்பற்றுவதில் காஃபிர்களோடு கடுமையோடு நடந்து கொள்வார்கள், இறை மறுப்பாளர்களோடு கடுமையோடு நடந்து கொள்வார்கள். ருஹமா பைனஹும், அல்லாஹுடைய தீனை செயல்படுத்துவதில், அல்லாஹுடைய தீனை எடுத்து வைப்பதில், நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய அம்சத்தில் முஃமின்களோடு அவர்கள் இரக்கத்தோடு நடந்து கொள்வார்கள். ருஹமா பைனஹும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், தராஹும், நபியே அந்த நபித்தோழர்கள் சஹாபாக்களை நீங்கள் பார்த்தால் ருக்கஅன் சுஜ்ஜதா, ஒருவரை ருக்கூஇலே நீங்கள் பார்க்கலாம், ஒருவரை சுஜூதிலே நீங்கள் பார்க்கலாம். யப்தகூன ஃபத்லன் மின் அல்லாஹி வ ரித்வானா, அவர்களுடைய வாழ்க்கையின் நோக்கம், அவர்களுடைய ஒட்டுமொத்த குறிக்கோளும் அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான். அவர்களுடைய விடியல், அவர்களுடைய வாழ்வு, அவர்களுடைய மரணம், இவை அனைத்தும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நோக்கிதான். சீமாஹும் ஃபீ உஜூஹிஹிம் மின் அஸரி சுஜூத். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். குர்ஆன் நபித்தோழர்களை எப்படி அறிமுகப்படுத்துகிறது பாருங்கள். நபியே, அவர்களுடைய நெற்றியை நீங்கள் பார்த்தால், அவர்களுடைய நெற்றியை நீங்கள் பார்த்தால் சுஜூதின் அடையாளங்களை பார்ப்பீர்கள் நபியே. அல்லாஹு அக்பர். யாரை பார்த்து குர்ஆன் சொல்லுகிறது? அபூபக்கரை பார்த்து குர்ஆன் சொல்லுகிறது ரலியல்லாஹு அன்ஹு. உமரை பார்த்து ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆன் சொல்லுகிறது. மேலே குறிப்பிட்ட அத்துணை வாலிப சமூகத்தையும் பார்த்து குர்ஆன் சொல்லுகிறது, நபியே அவர்களுடைய நெற்றியை பார்த்தால் சுஜூதுடைய அடையாளங்களை பார்ப்பீர்கள். சுஜூதுடைய அடையாளங்கள் எதில் வரும்? எதில் வரும்?
எதில் வரும்? ஸலாவில் வரும், தொழுகையில் வரும். அல்லாஹ் குறிப்பிடுகிறான், அந்த சமூகம் அல்லாஹுடைய வணக்கத்தில் நேரான சமூகம். அதுதான் அல்லாஹுடைய தூதரோடு தேர்ந்தெடுக்கப்பட்டு பயணிக்கக்கூடிய சமூகம். சஹாபாக்களுடைய எண்ணிக்கையில் எத்துணை பேரை நீங்கள் எண்ணினாலும் இவர்கள் எல்லோரும் வாலிப சமூகத்தில் அல்லாஹுடைய தீனை ஏற்று, வாலிப சமூகத்தில் அல்லாஹுடைய தீனுக்காக தங்களுடைய வாழ்வை அர்ப்பணிக்க துணிந்து, வாலிப சமூகத்தில் அல்லாஹுடைய தீனை எடுத்து வைப்பதற்காக நாடுகள் பார்க்காமல், நாட்கள் பார்க்காமல், யுகங்கள் பார்க்காமல் ஒட்டுமொத்த வாழ்வையும் கழித்து அல்லாஹுடைய தீனை இந்த உலகத்திலே பறைசாற்றுவதற்கு உலகம் முழுக்க பறந்து இன்று வரை நாமும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற ஷஹாதத்தை மொழியக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் எமக்கு Nervali காட்டி வாழ வைத்ததுடைய அடிப்படை அந்த நபித்தோழர் சஹாபாக்களுடைய அந்த தியாகங்களின் வரலாறுகள் தான். தொழுகை இல்லாத, தொழுகையில் பொடுபோக்காக இருக்கக்கூடிய, தொழுகையை அலட்சியப்படுத்தக்கூடிய சமூகத்திற்கும் அல்லாஹுடைய தூதருடைய சமூகத்திற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. குர்ஆன் சொல்லுகிறது, அல்லாஹுடைய தூதருடைய நபி மொழி சொல்லுகிறது, அல் அஹ்துல்லதி பைனனா வ பைனஹும் அஸ்ஸலா. எமக்கும் இறை மறுப்பாளர்களுக்கும் இருக்கக்கூடிய உடன்படிக்கை தொழுகைதான். யார் தொழுகையை பிரித்து பார்ப்பானோ, இஸ்லாமிலிருந்து தொழுகையை விடுவானோ, இந்த உடன்படிக்கையை மறுப்பானோ, ஃபக்கது கஃபர், அவன் இஸ்லாமை ஏற்ற காஃபிராகிறான். அல்லாஹுடைய தூதருடைய வார்த்தை, சஹாபாக்களுடைய ஒட்டுமொத்த ஃபத்வா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு என ஒட்டுமொத்த நபித்தோழர்களையும் இணைத்து பாருங்கள். அவர்கள் ஒட்டுமொத்த நபித்தோழர்களுடைய ஃபத்வாவும் தொழுகையை வேண்டுமென்றே விடக்கூடிய ஒரு முஸ்லிமான வாலிபன் அல்லது வாலிப பெண் அல்லது சமூகத்திலே வசிக்கக்கூடிய முஸ்லிம்கள் இருந்தால் தொழுகையை வேண்டுமென்று தன் மீது கடமை என்று தெரிந்தும் அலட்சியத்தாலோ பொழுதுபோக்காலோ தொழுகையை விட்டால் அவன் இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு வெளியேறிய காஃபிர். இந்த கூட்டத்தில் ஃபஜ்ரை தொழாதவர்கள் உண்டு, இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. அல்லது ஃபஜ்ரை ஜமாஅத்தோடு தொழாதவர்கள் உண்டு, அல்லது ஃபஜ்ரை சூரியன் உதயமாவதற்கு முன்னால் தொழாதவர்கள் உண்டு. உண்டா இல்லையா? அலட்சியத்தில், உறக்கத்தில், எந்தவித தயாரிப்பும் இல்லாமல் அலட்சியத்தோடு சூரியன் உதயமானதற்கு பிறகு எழுந்து ஏதோ கடமையை நிறைவேற்றுவதற்காக ஃபஜ்ரை தொழுதவர்களும் இங்கு உண்டு. இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. உங்களுக்கெல்லாம் தெரியுமா குர்ஆனுடைய தீர்ப்பு என்ன தெரியுமா? நபித்தோழர்களுடைய தீர்ப்பு என்ன தெரியுமா? எந்த ஒன்றில் அல்லாஹுடைய தூதர் இந்த சமூகத்தை கட்டமைத்தார்களோ, எந்த ஒரு அடிப்படையில் இந்த சமூகத்தை அல்லாஹுடைய தூதர் வார்த்தெடுத்தார்களோ, எதில் உறுதியோடு தெளிவோடு போர்க்களத்தை சந்தித்தாலும் தன் நிலையை மறந்திருந்தாலும் ஒருபோதும் அதை விடக்கூடாது என்று அல்லாஹுடைய தூதர் தடுத்திருந்தார்களோ, எந்த ஒரு நிலையில் அல்லாஹுடைய தூதர் இந்த சமூகத்தை கண்ட காட்சியில் தன் உயிரை பிரிந்தார்களோ, உங்களுக்கெல்லாம் தெரியுமா அல்லாஹுடைய தூதருடைய கடைசி பார்வை இந்த சமூகத்தின் மீது? அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹுடைய தூதர் நோய் படுக்கையில் தொழுகை நடத்த முடியவில்லை. அபூபக்கரை தொழுகை நடத்த கூறுமாறு அல்லாஹுடைய தூதர் ஏவி பல வக்துகள் கடக்கிறது. அல்லாஹுடைய தூதருடைய வருகை எதிர்பார்த்து ஒவ்வொரு வக்தையும் தொழுது கொண்டிருக்கிறார்கள் நபித்தோழர்கள். கடைசி தொழுகை, அல்லாஹுடைய தூதர் தொழுத தொழுகையின் கடைசி காட்சி, அல்லாஹுடைய தூதர் அபூபக்கருடைய தலைமையில் நாங்கள் தொழுது கொண்டிருக்கும் போது அல்லாஹுடைய தூதர் தங்களுடைய அறையின் அந்த திரையை கொஞ்சம் அகற்றினார்கள். அகற்றும் போது எங்களுடைய முகமெல்லாம் உள்ளமெல்லாம் அல்லாஹுடைய தூதர் வரப்போகிறார்கள் என்ற மகிழ்ச்சியில் ஆனந்தம் அடைந்தது. தொழுகையில் சலசலப்பானோம். அல்லாஹுடைய தூதரை நான் பார்த்தேன், அவர்களுடைய முகத்தை இறுதியாக அவர்கள் முகமெல்லாம் புன் சிரிப்பை சிரித்தவர்களாக, மகிழ்வின் ஆனந்தத்தில் உச்சத்தில் தொட்டவர்களாக அல்லாஹுடைய தூதர் புன் சிரிப்போடு அந்த திரையை மீண்டும் மூடினார்கள். அதற்கு பிறகு அல்லாஹுடைய தூதரை நாங்கள் உயிரோடு பார்க்கவில்லை. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹுடைய தூதருடைய கடைசி பார்வை அந்த சமூகம் எதில் நிற்கும் போது, எதில் நிற்கும் போது, எதில் நிற்கும் போது தொழுகையில். இந்த சமூகத்தை பார்த்தால் உயிரை தியாகம் செய்வதல்ல, உடைமைகளை தியாகம் செய்வதல்ல, ஊரை தியாகம் செய்வதல்ல, தன் நாட்டை துறப்பதல்ல, அல்லது தன் உறவுகளை வெட்டி வாழ்வதல்ல. அல்லாஹுடைய தூதருடைய கட்டளையால் எந்த தியாகமும் இல்லாமல் வெறும் ஒரு நாளில் 5 வக்து தொழுகைகளை கூட நேரத்தை பேணி தொழக்கூடிய சமூகமாக ஒரு சமூகம் உருவாகவில்லை என்றால் அல்லது உருவாக்கவில்லை என்றால் அந்த சமூகம் வெற்றி அடைவதோ, கண்ணியத்தை அடைவதோ, உயர்வை அடைவதோ அல்லது எதிரிகளுடைய சூழ்ச்சியில் அகப்படுவதை விட்டு வெற்றி அடைவதோ நடப்பதெல்லாம் பகல் கனவை கண்டு அந்த சமூகம் மடிவதை தவிர வேறு வழி கிடையாது. இந்த அறிஞர்களை எல்லாம் பெரும் அறிஞர்களாக இந்த சமூகம் போற்றுமோ? இமாம் ஷாஃபிஈ, அபு ஹனீஃபா, இமாம் மாலிக், அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுமுல்லா, இந்த நான்கு பெரும் இமாம்களுடைய ஒட்டுமொத்த ஃபத்வாவும் என்ன தெரியுமா? அதை ஷாஃபி இமாமை பின்பற்றக்கூடிய மக்கள் பின்பற்றுவார்களா? ஹனஃபி இமாமை பின்பற்றக்கூடிய மக்கள் பின்பற்றுவார்களா? மாலிக் இமாமை பின்பற்றக்கூடிய மக்கள் பின்பற்றுவார்களா? அந்த ஃபத்வாவை சொன்னால், தொழாத ஒரு ஆணுக்கு தொழுகையில் உடைய ஒரு முஸ்லிம் பெண் ஹலால் கிடையாது. அப்படி தொழுகையை ஏவியும் அவன் தொழவில்லை என்றால் அவனை அடுத்த நிமிடம் அந்த பெண் துறக்க வேண்டும். அவன் முஸ்லிம் அல்ல. மார்க்க ஃபத்வா, தொழுகை இல்லாமல் ஒருவர் மரணித்தால் அவரை முஸ்லிம்களுடைய கபரிஸ்தானில் அடக்கம் செய்யக்கூடாது. முஸ்லிம்கள் தங்களுடைய சொத்தை பங்கு வைக்கக்கூடாது. பின்பற்ற முடியுமா? தொழுகை எல்லாம் இன்று தொழுகையை விடுவதெல்லாம் இன்று என்ன குற்றம்? என்ன குற்றம்? ஒரு IPL மேட்சை பார்ப்பதற்காக தொழுகையை விடக்கூடிய முஸ்லிம் வாலிபர்கள் எத்தனை பேர் இங்கே? சினிமா தியேட்டர்களில் மகரிபுடைய வக்தில், இஷாவுடைய வக்தில் உட்கார்ந்து தொழுகையை விடக்கூடிய வாலிபர்கள் எத்தனை பேர்? அதை விட மோசம் திருமணம் ஒரு இபாதா, பின்னால் வருகிறேன். அந்த திருமண சபை என்றாலே தொழுகையே கிடையாது முஸ்லிம்களுக்கு. பயணம் என்றால் தொழுகை கிடையாது. குடும்ப நிகழ்ச்சி என்றால் தொழுகை கிடையாது. என்ன இதெல்லாம்? என்ன சமூகம் இதெல்லாம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்தோழர்களுடைய முதல் அடையாளமாக குர்ஆன் சொல்லக்கூடிய அடையாளம், அவர்களுடைய நெற்றியை பார்த்தால் சுஜூதுடைய அடையாளங்களை பார்ப்பீர்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாளை மறுமையில் அரிசி நிழல் கொடுக்கப்படும் 7 கூட்டத்தார்களுக்கு. அந்த 7 கூட்டத்தார்களில் ஒரு கூட்டம் ஷாபுன் நஷஅ ஃபி இபாதத்தில்லாஹ்.
வணக்க வழிபாட்டில் தன்னை வளர்த்தெடுத்த வாலிபன். ஹதீஸானே எங்கே வாலிபர் சமூகத்தில்? மார்க்கம் எங்கே? குர்ஆன் எங்கே? ஹதீஸ் எங்கே? இபாதத் எங்கே? அல்லாஹ்வின் அச்சத்தால் அழக்கூடிய வாலிபர்கள் இந்த சமூகத்தில் உண்டா? சினிமாக்களை பார்த்தும் சீரியல்களை பார்த்தும் சினிமாக்களுடைய கிளைமேக்ஸ்களை பார்த்தும் அழக்கூடிய வாலிபர்கள் உண்டு. இல்ல மஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. ஒரு பெண் தன்னை துறந்து விட்டால் அவன் காதலித்த காதல் தோற்றுவிட்டது என்பதற்காக நாட்கள் நாட்களாக சினிமா பாடல்களோடு இணைந்து சோகத்தின் பின்னணியில் சென்று அழக்கூடிய முஸ்லிம் வாலிபர்கள் எம்மிலே உண்டு. இல்ல மஷா அல்லாஹ், பெண்களும் சேர்த்துதான். இல்ல மஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. குர்ஆனை ஓதி அழக்கூடிய வாலிபர்கள் உண்டா? ஹதீஸை புரிந்து அழக்கூடிய வாலிபர்கள் உண்டா? மறுமையை நினைத்து பயந்து அழக்கூடிய வாலிபர்கள் உண்டா? மரணத்தை நினைத்து பயந்து அழக்கூடிய வாலிபர்கள் உண்டா? கபர்களை சந்தித்து ஈமானை மெருகேற்றக்கூடிய வாலிபர்கள் உண்டா? ஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லாஹ். இவர்கள் நாளை மறுமையில் அர்ஷின் நிழல். யாருக்கு அந்த நிழல்? யாருக்கு அந்த நிழல்? அபூபக்கருக்கு அந்த நிழல் ரலியல்லாஹு அன்ஹு, உமருக்கு அந்த நிழல் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மானுக்கு அந்த நிழல் ரலியல்லாஹு அன்ஹு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, இவர்களுக்கு அந்த நிழல். நான் மேற்கூர் கூறிய அவர்களின் வரலாறுகள் என்ன? என் வரலாறு என்ன? உங்கள் வரலாறு என்ன? எதற்கு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற ஷஹாதத்தை சுமக்கிறாய்? எதற்கு மறுமையின் நம்பிக்கையை சுமக்கிறாய்? எதற்கு சொர்க்கத்தின் நம்பிக்கையை, நரகத்தின் நம்பிக்கையை, அல்லாஹ்வின் சந்திப்பின் நம்பிக்கையை சுமக்கிறாய்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் என்ன பதில்? பதில் உண்டா? காலை விழித்தால் என் சமூகத்தின் வாலிபனுடைய நோக்கம் என்ன? இரவில் தூங்கச் சென்றால் என் சமூகத்தின் வாலிபனின் நோக்கம் என்ன? என் வாலிப பெண்களின் நோக்கம் என்ன? குறிக்கோள் என்ன? எதை பார்க்கிறார்கள்? எதை ரசிக்கிறார்கள்? எதில் அவர்கள் மூழ்குகிறார்கள்? எதை நோக்கமாக கொண்டு பயணிக்கிறார்கள்? யாரை முன்மாதிரியாக எடுத்துச் செல்கிறார்கள்? யாரை நோக்கமாக கொண்டு வாழ்கிறார்கள்? யாருக்காக போட்டியிடுகிறார்கள்? யாருக்காக சண்டையிடுகிறார்கள்? யாருக்காக தங்கள் வாழ்வை துறப்பதற்கு தயாராகிறார்கள்?
எது அவர்களுடைய வாழ்க்கையின் நோக்கம்? மார்க்கமா? தீனா? இந்த தீனை சுமந்து உலகத்திற்கு இந்த தீனை பறைசாற்றுவதுதான் இந்த சமூகத்திலே வாழக்கூடிய பெரும்பான்மை வாலிப சமூகத்தின் நோக்கமா, குறிக்கோளா, லட்சியமா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே பதில்தான், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். சத்து மடிந்து விட்டது அந்த சமூகம் எல்லாம். ஈமானை சுமந்து, ஈமானுக்காக எழுந்து, ஈமானுக்காக வாழ்ந்து, ஈமானுக்காக மரணிக்கக்கூடிய சமூகம் எல்லாம் மடிந்து அல்லாஹுடைய தீனை விட்டு விலகியதால் ஷஹவாத்துகள் என்ற மிகப்பெரிய கடலில் மூழ்கக்கூடிய சமூகமாக நம்முடைய சமூகம் மாறிவிட்டது. இல்ல மஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர.